Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Group 4 எக்ஸாமுக்கான இலவச பொதுத்தமிழ் தேர்வு எண் 3க்கான விரிவான விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலவச பொதுத்தமிழ் தேர்வு எண் 3ஓட வினாத்தாள் பார்த்தீங்கன்னா நம்ம johanna academy Telegram சேனலை நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் நம்ம johanna academy Telegram சேனலில் இல்லை அப்படின்னா உங்கள் டெலிகிராம் ஆப்பில் மேலே சர்ச் பாரில் johanna academy அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சேனல் வரும், அதுதான் நம்ம சேனல். கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வச்சு நீங்கள் ஆன்சர் செக் பண்ணிக்காங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ஆன்சர்ஸில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் டவுட்டை நீங்கள் டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரீப்ளே பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தாயுமானவரின் பாடல்கள் எவ்வாறு போற்றப்படுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, தமிழ் மொழியின் உபநிடதம். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா அதிக முறை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? ஸோ தாயுமானவர்களோட பாடல் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுது. இந்த தாயுமானவர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் அப்படிங்கிறவரோட தலைமை கணக்கராக பணிபுரிஞ்சார். ஓகேங்களா? இப்போது இந்த கன்னி பாடல்கள் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கன்னி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகையை தான் கன்னி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். அடுத்தது ரெண்டாவது பாருங்க, தெய்வ வள்ளுவன் செய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை என்று பாடியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, தாராபாரதி. ஓகேங்களா? ஸோ தாராபாரதி பார்த்தீங்கன்னா நம் தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை குறிப்பிட்டிருக்காரு. ஓகேங்களா? இந்த தாராபாரதி இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? இந்த தாராபாரதி பார்த்தீங்கன்னா கவி ஞாயிறு அப்படிங்கிற அடைமொழியால் அழைக்கப்படுறாரு. இந்த தாராபாரதி இயற்றிய முக்கியமான நூல்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த 3 நூலும் பார்த்தீங்கன்னா தாராபாரதி இயற்றிய முக்கியமான நூல். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெய்டு டெஸ்ட் பேஜுமே நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த பெய்ட் டெஸ்ட் பேஜை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மொத்தம் 35 டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரிவிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அது போக பார்த்தீங்கன்னா 100 தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த 35 + 20 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல் வைஸாகவும் இருக்கும், அப்புறம் ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் இருக்கும். ஓகேங்களா? இந்த 100 டெய்லி ஷீட் சொன்னோம் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா Group 4ஓட சிலபஸ் அடிப்படையில் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா I want group 4 Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. ஓகே, இப்போ மூணாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். கூற்று 1 பாருங்கள். தனிக்குறிலை அடுத்து ரகர ஒற்று வந்தால் அது பிறமொழி சொல். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். ரெண்டாவது பாருங்க, செய்யுளில் ஓசைக்காகவும் அழுத்தம் தருவதற்காகவும் பயன்படுத்தப்படும் ஒரு சொல் கொள். ஸோ ரெண்டாவதுமே பார்த்தீங்கன்னா சரியானது தான். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கூற்று இரண்டும் சரி. அடுத்தது நாலாவது கொஸ்டின், சிறந்த ஊர்களை குறிக்கும் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, புறம். இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, பேட்டை. தொழில்களால் சிறப்படையும் ஊர்களை தான் பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. இப்போ ஆப்ஷன் பி பாருங்க, பட்டினம். கடற்கரையில் உருவாகும் நகரங்களை தான் பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. இப்போ ஆப்ஷன் டி பாருங்க, பாக்கம். கடற்கரை சிற்றூர்களை தான் பாக்கம் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், ஆசிய ஜோதி என்ற நூலில் குறிப்பிடப்படுவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, புத்தரின் வரலாறு. ஓகேங்களா? இந்த ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேங்களா? இந்த கவிமணி தேசிக விநாயகனார் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எட்வின் அர்னால்ட் அப்படிங்கிறவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற நூலை தழுவிதான் இந்த ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். அடுத்தது ஆறாவது கொஸ்டின், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, இயல்பு நவிற்சி அணி. ஓகேங்களா? ஸோ இந்த இயல்பு நவிற்சி அணியை பார்த்தீங்கன்னா தன்மை நவிற்சி அணி அப்படின்ட்டும் அழைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது தான் இயல்பு நவிற்சி அணி. ஓகேங்களா? ஸோ எந்த மிகைப்படுத்துவதும் இல்லாமல் ஒரு பொருள் இருக்கதை இருக்கிற மாதிரியே கூறுவது தான் இயல்பு நவிற்சி அணி. அடுத்தது கருணை என்பதன் தமிழ் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, மெர்சி. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏவை வந்து சூஸ் பண்ணதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கருணை என்பதன் தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா மெர்சி. ஹியூமானிட்டி அப்படிங்கிறதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதநேயம். ஓகேங்களா? ஆப்ஷன் சி பாருங்க, வாலண்டியர். இந்த வாலண்டியரோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னார்வலர். ஆப்ஷன் டி பாருங்க, சோசியல் ஒர்க்கர். ஸோ சோசியல் ஒர்க்கரோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக பணியாளர். அடுத்தது இவற்றுள் பால் பகா பெயரை தேர்வு செய்க.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இவை அனைத்தும். ஸோ ஏழை, அமைச்சர், குழந்தை இது மூணுமே பால் பகா பெயர்கள் தான். ஓகேங்களா? ஸோ இது போக பார்த்தீங்கன்னா சிற்பி, பேதை, அறிவாளி, மேதை, நோயாளி இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பால் பகா பெயர் தான். அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இடைச்சொல். ஓகேங்களா? ஸோ இடைச்சொல் பார்த்தீங்கன்னா தனித்து இயங்காது. ஓகேங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, உரிச்சொல். இது பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல் இதோட தன்மையை மிகுதிப்படுத்த வருவது தான் உரிச்சொல். ஓகேங்களா? அடுத்தது 10வது கொஸ்டின், பொறுத்துக, பொருத்தலாம். ஏ பாருங்க மின்னார், இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா பெண்கள். பி பாருங்க மந்தி, இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு. சி பாருங்க மருங்கு, இதோட பொருள் பார்த்தீங்கன்னா இடை. டி பாருங்க அல்லவை, இதோட பொருள் பார்த்தீங்கன்னா பாவம். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2, ஏக்கு 2, பிக்கு 3, சிக்கு 4, டிக்கு 1. அடுத்தது 11வது கொஸ்டின், பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம் என்று பாடியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உடுமலை நாராயண கவி. ஓகேங்களா? ஸோ இந்த உடுமலை நாராயண கவி இவரை பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்த உடுமலை நாராயண கவி பார்த்தீங்கன்னா பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்புனாரு. அடுத்தது 12வது கொஸ்டின், மைக்ராஸ்கோப் என்பதற்கான தமிழ் சொல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நுண்ணோக்கி. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொலைநோக்கி அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக ஆன்சர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ தொலைநோக்கியோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப். வெப்பமானியோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெர்மாமீட்டர். அடுத்தது வானொலி, இதோட ஆங்கில சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியோ. ஓகேங்களா? ஸோ வெப்பமானி அப்படிங்கிறது தமிழ் சொல் தான். ஸோ வெப்பமானியோட ஆங்கில சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெர்மாமீட்டர். தொலைநோக்கியோட ஆங்கில சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப். அடுத்தது பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஸோ இதில் பிழையற்ற தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காற்று வீசியது மரங்கள் அசைந்தன. அடுத்தது கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். கூற்று 1 பாருங்க, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். ரெண்டாவது பாருங்க, உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஸோ ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா சரியானது தான். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று இரண்டும் சரி. அடுத்தது 15வது கொஸ்டின் பாருங்க, வேலு நாச்சியாரின் அமைச்சர் பெயர்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாண்டவராயர். ஓகேங்களா? ஸோ இந்த மருது சகோதரர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாரோட படைத்தளபதியாக இருந்தவங்க. ஓகேங்களா? முத்துவடுகநாதர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியோட கணவர். ஸோ வேலு நாச்சியாரோட கணவர் பேர் பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதர். இவர் பார்த்தீங்கன்னா சிவகங்கையை ஆண்ட மன்னர். அடுத்தது, குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கைலாஷ் சத்யார்த்தி. ஓகேங்களா? ஸோ கைலாஷ் சத்யார்த்தி பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி இந்த இயக்கத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க பாடுபட்டு வராரு. ஓகேங்களா? ஸோ இந்த கைலாஷ் சத்யார்த்தி அப்படிங்கிறவருக்கு பார்த்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது, வளையல் என்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காரண சிறப்பு பெயர். ஓகேங்களா? அடுத்தது 18வது கொஸ்டின், காந்தியடிகள் யாரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க விரும்பினார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உ.வே. சாமிநாதர். ஓகேங்களா? ஸோ 1937ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் ஒரு இலக்கிய மாநாடு நடைபெற்றது. அந்த இலக்கிய மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தான் தலைமையேற்றிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இலக்கிய மாநாட்டோட வரவேற்பு குழு தலைவராக பார்த்தீங்கன்னா உ.வே. சாமிநாதர் இருந்தார். அடுத்தது கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். கூற்று 1 பாருங்க, பெயர் சொல் 6 வகைப்படும். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். கூற்று 2 பாருங்க, இலக்கண அடிப்படையில் சொற்கள் 6 வகைப்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தவறானது. இலக்கண அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சொற்கள் 4 வகைப்படும். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று 1 சரி. அடுத்தது 20வது கொஸ்டின் பாருங்க, உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எஸ் ராமகிருஷ்ணன். ஓகேங்களா? ஸோ எஸ் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் ஒரு சில நூல்கள் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்காங்க. கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களில் உரையாடல். ஓகேங்களா? ஸோ தாவரங்களின் உரையாடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணனோட ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல். அடுத்தது யானை உரி போர்த்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கஜசம்ஹாரமூர்த்தி. ஓகேங்களா? ஸோ திரிபுராந்தகன் அப்படின்னா முப்புறம் எரிந்தவர். அடுத்தது கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு டேஸ் ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன என தாராபாரதி கூறுகிறார்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கங்கை. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் பார்த்தீங்கன்னா காவிரி கரை வரை எதிரொலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாராபாரதி குறிப்பிட்டிருக்காரு. அடுத்தது 23வது, கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு என்று பாடியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கலீல் கிப்ரான். ஓகேங்களா? ஸோ இந்த கலீல் கிப்ரான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா லெபனான் நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ இந்த கலீல் கிப்ரானோட ஒரு சில பாடல்களை பார்த்தீங்கன்னா புவியரசு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசி அப்படிங்கிற நூலில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்காரு. அடுத்தது 24வது கொஸ்டின், வஉசி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை எப்போது பதிவு செய்தார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1906 அக்டோபர் 16. அடுத்தது, தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்றவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதியார். ஓகேங்களா? ஸோ இந்த 25 கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த தேர்வு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவரை படித்த 6th new and old Tamil புக்கில் உள்ள 3 டேமையும் நீங்கள் படிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ அதிலிருந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு அப்டேட் பண்ணுற டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 கொஸ்டின் இருக்கும். அந்த 100 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 6th Tamil new and old புக்கில் உள்ள 3 டேம்லேருந்து உங்களுக்கு எடுத்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ நல்ல ப்ரிப்பேர் ஆகிட்டு வாங்க. Thank you, all the best.